வணக்கம். கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. இன்று என்னையே நானறியேன் என்ற குறு நாவலின் மூன்றாவது அங்கத்துடன் நாம் இணைந்து கொள்கின்றோம். ஐரோப்பியர் கலாசாரம் ஒன்று தமிழர் வீட்டில் கேக் வெட்டும் நிகழ்வுடன் நடந்தேறுவதற்கான ஆயத்தங்களை கீதா செய்துவிட்டு காத்து கொண்டிருந்தாள். கீதா கூட எல்லாம் அறிந்தும் எதுவும் கூறாது ரகசியமாய் ஒளித்து வைத்திருந்தாள் என்பதை இப்போதுதான் புரிந்து கொண்டாள் வரதேவி. மேசை மேல் அடிக்கப்பட்டிருந்த சிற்றுண்டிகளைக் கண்டு வரதேவி திகைத்து விட்டாள். இத்தனை சிற்றுண்டிகளும் ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு சிற்றுண்டியாக செய்து மேசையில் கொண்டு வந்து நிரப்பியிருந்தார்கள். ரோல்ஸ் இல்லாத விழாக்களை ஜெர்மனியில் காண்பது அரிது. ஜெர்மனியில் வாழுகின்ற தமிழ் சிறுவர்களும் இளசுகளும் கேக் சாப்பிடுகிறார்களோ இல்லையோ, ரோல் சாப்பிட தவறமாட்டார்கள். நீட்டுகிற தட்டில முதலிலே கை வைப்பது ரோல்ஸ் என்ற தின்பண்டத்திலேதான். அதனால் விழாக்களில் ராஜா ரோல்ஸ் தான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை கூட வகை வகையாக செய்வார்கள். ஆட்டிறைச்சி ரோல்ஸ், மரக்கறி ரோல்ஸ். மரக்கறி ரோல்ஸ் என்று சொல்லுகின்ற போது அதற்குள்ளே உருளைக்கிழங்கு, சோயா மீட் இவற்றை எல்லாவற்றையும் வைத்துத்தான் அந்த ரோல்ஸை அவர்கள் தயாரிப்பார்கள். பிள்ளைகளும் விழாக்களில் ஓடி ஓடி திரிந்துவிட்டு வந்து அதைத்தான் தூக்கி எடுப்பார்கள். இப்போது கேக் வெட்டப்பட்டது. தம்பதிகள் தத்தமக்கு கேக் ஊட்டும் சம்பவம் தொடர பரிசில்கள் வழங்கப்பட்டன. சீன உணவு பரிமாறப்பட்டது. கரண் மனமகிழ்ச்சி அத்தனையும் கொட்டி நண்பர்கள் சகிதம் மனதுக்கும் உடலுக்கும் போதை ஊட்டினான். போத்தல்கள் மேசையின் மேல் அடுக்கப்பட உள்ளே இருந்த பதார்த்தம் கரண் உட்பட நண்பர்கள் அனைவரினதும் உடலுக்குள்ளே பிரயாணத்தை மேற்கொண்டது. விரல்களில் இடுக்கியிலே சிக்கிக்கொண்ட சிகரெட்டுகள் விடைபெற முடியாது எரிந்து விடைபெற தவித்தன. எரிகின்ற புகையை வெளியே அனுப்ப விரும்பாத சிகரெட் விரும்பிகள் அந்த புகையை உள்வாங்கி இன்பம் கண்டார்கள். உதடுகள் தொட்டு தொட்டு நடம்புரிந்த வெள்ளையங்கி நாயகிகள் வாழ்வின் இறுதி நேரத்தில் ஆசை நாயகர்களுக்கு இன்பம் கொடுத்து மெல்ல மெல்ல சாம்பலானின. இந்த சுகங்கள் ஒவ்வொன்றாய் தீர கரண் நண்பர்களின் மனைவிமார்கள் தத்தமது கணவன்மார்களை அழைத்து கொண்டு விடைபெற்றார்கள். அந்நிய நாடுகளில் தங்களுடைய விழாக்களுக்கு மது அருந்துகின்ற ஆண்கள் தங்களுடைய மனைவிமாரை அதற்காகவே வாகனம் செலுத்துவதற்குரிய சாரதி பத்திரத்தை பெற்றுக் கொடுத்து விடுவார்கள். இவ்வாறுதான் அன்றைய நாளும் எல்லோரும் விடைபெற்றுச் சென்றார்கள். கரண் குடிப்பழக்கம் கொண்டவன் என்பதை அன்றுதான் வரதேவி அறிந்து கொண்டாள். எல்லோரும் விடைபெற வீடு அமைதியானது. அந்த வீட்டை கரணும் வரதேவியும் இணைந்து ஒழுங்குபடுத்தினார்கள். அன்று எதுவுமே கேட்டறியாத வரதேவி அடுத்த நாள் இந்த பழக்கத்திற்கு அடிமையான இடம் இதிலிருந்து வெளியேறும்படி வேண்டி கேட்டாள். எப்போதும் நான் குடிக்க மாட்டேன் வரா, ஏதாவது பார்ட்டி என்றால் சந்தோஷத்துக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நண்பர்கள் பாவிப்போம், மற்றபடி இதுதான் என்ற வேலை என்று இல்லை என்று சமாளித்து விட்டான். அவனுடைய பேச்சிலே நம்பிக்கை கொண்ட வரதேவி அமைதியானாள். மீதமிருந்த வேலைகளை வரதேவி பொறுப்பெடுக்க வேலைக்கு புறப்பட்டு விட்டான் கரண். முதலில் கரண் வரைந்த தன்னுடைய படத்தை தனியவளாய் நின்று ரசித்தாள், இன்புற்றாள், தனக்குள்ளே மகிழ்ந்தாள். வரம் பெற்ற தன் வாழ்க்கையின் வசந்தத்தை எண்ணினாள். உள்ளம் நிறைவான மகிழ்வுடன் அறையினுள் சென்று மேசை மேலிருந்த பத்திரங்களை ஒழுங்குபடுத்தினாள். அப்போது புரியாத மொழியில் எண்களை மட்டும் புரிய வைத்த கடிதங்களை கண்டாள். என்ன இது? 1000 யூரோ, 800 யூரோ, 450 யூரோ போன்ற கணக்குகளுடன் கடிதங்கள் கிடக்கின்றனவே, என்ன இவை? எதுவுமே புரியாதவளாய் அவற்றை ஒழுங்காக அடுக்கி வைத்துவிட்டு கரனுடைய வரவுக்காக காத்திருந்தாள். ஐரோப்பிய நாட்டில் உழைப்பை நாடி செல்லாத பெண்கள் நாளொன்றை கடப்பதென்றால் மாட்டு வண்டி பிரயாணமே. சிலர் தமது பொழுதுகளை கேட்டல் புலனுக்கு இனிமை கிடைக்க இவர்களுக்காகவே தொழிற்படும் தமிழ் வானொலிகளில் செலவு செய்வார்கள். சிலர் கேட்டல், பார்த்தல், உணர்தல் புலன்களுக்கு உதவும் தொலைக்காட்சிகளில் செலவு செய்வார்கள். இரண்டு மற்றவர்கள் தொலைபேசியில் காதை ஒட்டிக்கொண்டு ஊர்வம்பில் உலகத்தையே அளப்பார்கள். வரதேவிக்கு ஊர் புதிது, நண்பர்கள் அரிது. உதவிக்கு தமிழ் தொலைக்காட்சி ஒன்று கரணால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனாலும் இவ்வளவு நேரம்தான் அதில் செலவு செய்வது? தனக்கு பிடித்த ஆசிரியர் தொழிலை மேம்படுத்துவதற்கான யோசனையிலே தனது பொழுதுகளை அர்ப்பணிப்பது வரதேவி தொழிலானது. நேரம் கரைந்து கொண்டு செல்ல கரனும் வீடு வந்தடைந்தான். உணவு பரிமாற்றம் முடிய கடிதங்களை கொண்டு சென்று அவன் முன்னே காட்டினாள். இது எல்லாம் உனக்கு எதுக்கு? ஐரோப்பிய நாட்டில வாழ்றது என்றால் இலகுவான காரியமா? எங்களுடைய நாட்டில் இருப்பவர்கள் இங்கு பணம் உழைப்பது ஓடுகிற தண்ணீரிலே அள்ளி எடுப்பது என்று நினைக்கிறார்கள். இங்கு குடிக்கும் தண்ணீர் கடையில் வாங்குகிறோம், கழுவி ஊற்றும் தண்ணீருக்கு காசு கட்டுகிறோம். தண்ணீரை கூட பார்த்து பார்த்து செலவு செய்ய வேண்டும்.
கரண்ட் இல்லாமல் இங்கு வாழத்தான் முடியுமா? அதன் விலை கூட கட்டுக்கடங்காது கூடிக்கொண்டே போகிறது. ஹீட்டர் இல்லாமல் விட்டால் குளிரில் விறைத்து பிணமாகத்தான் போக வேண்டும். சேர்ந்த குப்பைகளை கொட்டுவதற்கு பணம், வாகனத்தை வீதியில் செலுத்துவதற்கு பணம், தொலைக்காட்சி பார்ப்பதற்கு பணம், வானொலி கேட்பதற்கு பணம், பணம் பணம் பணம். இப்படி எத்தனையோ அத்தனையும் சமாளிக்க வேண்டுமென்றால் கை நிறைய பணம் வேண்டும். ஓயாது உழைக்க வேண்டும். உழைக்கிற பணத்தில் அரைப்பகுதியை அரசாங்கம் இப்படியான காரியங்களுக்கு பிடுங்கிக் கொள்ளும். இது ஒவ்வொரு மாதமும் ஆரம்ப பகுதியில் நடப்பதுதான். இதையொன்று பெரிதாக நினைச்சு நீ கவலைப்பட தேவையில்லை, எல்லாம் சமாளிக்கலாம் என்று ஒரு பெரிய நீண்ட விளக்கத்தை கரண் கொடுத்தான். அப்படியென்றால் இந்த தேவையில்லாத செலவை எல்லாம் எதற்கு செய்றீங்கள்? நேற்றைய நாள் இப்படி செலவு செய்து என்னுடைய பர்த்டேயை கொண்டாட வேண்டுமா என்றாள் வரதேவி. என்ன கதைக்கிறாய்? இது வேறு அது வேறு. இந்த செலவுகள் எல்லாம் இருக்கின்றன என்பதற்காக செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருக்க முடியுமா? என்ன கஷ்டமோ நஷ்டமோ, உனக்கு ஒரு குறையும் வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். வாழ்க்கை என்பது இதுதான், வாழ்ந்துதான் பார்க்க வேண்டும் என்று சொல்பவனை இடைமறித்தாள் வரதேவி. இல்லையப்பா இல்ல, நானும் ஒத்தாசையாக என்று இழுத்தவளை இடைமறித்தான் கரண். வருவது வரட்டும், உனக்கு கஷ்டப்படுத்தி வேலைக்கு அனுப்பி நாம் வாழ வேண்டும் என்பதெல்லாம் எனக்கு இல்லை. வருவாய்க்கு தக்கபடி நாங்கள் வாழ்வோம், மற்றவை கர்த்தர் கையிலே என்றபடி கடிதங்களை எடுத்து பக்கத்தில் திணித்து உடைமாற்றி படுக்கைக்கு சென்று விட்டான். ஒரு கணவன் என்பவன் தன் மனைவி மகிழ்ச்சியை தன் மகிழ்ச்சியாக கொள்வான். தாலியை அவள் கழுத்து ஏற்க அவள் வாழ்வு அத்தனையையும் அவன் ஏற்கின்றான். தன்னால் ஒரு பெண்ணின் தேவைகளை நிறைவேற்ற முடியாத ஒரு ஆண்மகன் அவளை வாழ்க்கை துணைவியாய் ஏற்றுக்கொள்வது அர்த்தமே இல்லை. முடியும் என்னும் போதே அவளை திருமதியாய் மாற்றும் தகுதியை அவன் பெறுகிறான். பிரச்சனை பிரச்சனை என்று கூறி தானும் வாழாது தன்னை நம்பி வாழ்ந்தவளையும் வாழவிடாது காலம் முழுவதும் கஷ்டத்தை சொல்லி சொல்லி வாழுகின்ற எத்தனையோ ஆண்களின் மத்தியிலே கரண் ஒரு தனி மகனாக வரதேவி கண்டாள். ஆனாலும் உள்ளமெங்கும் இருவர் குடும்ப வாழ்க்கைக்கு தன் பங்களிப்பு அவசியம் தேவை என்று வரதேவி மனதிலே உறுதி கொண்டாள். ஒவ்வொரு நாளும் வரதேவி போட்ட தூபம் பற்றி கொண்டதாலே வரதேவி சில மாதங்களின் பின் வேலைக்கு போவதற்கு ஆயத்தமானாள். மொழி பயிற்சி இல்லாத காரணத்தாலே ஒரு பெரிய விற்பனை நிலையத்தில் துப்புரவு செய்கின்ற தொழில் வரதேவிக்கு கிடைத்தது.
ஒரு குடும்பத்தில் மனைவியானவள் வீட்டு வரவு செலவில் பங்கேற்றல் மனதுக்கு மகிழ்ச்சியை தரும் என்பதை அனுபவம் மூலம் அறிந்து கொண்டாள் வரதேவி. உடலும் உள்ளமும் ஒத்துக்கொண்டதால் துப்புரவு தொழில் ஒரு ஆத்ம திருப்தியை அவளுக்கு கொடுத்தது. காலை வேளை சூரியனுக்கு முன் விழித்துக் கொள்ள வேண்டும். கடை திறப்பதற்கு முன் தரையெல்லாம் பளிச்சிட வேண்டும். வீதியிலே மின்குமிழின் வெளிச்சம் மறைவதற்கு முன்னமாகவே வேலையை முடிக்க வேண்டும். விறுவிறென்று செய்யும் வேலையிலே அசுத்தம் இருந்த இடம் தெரியாது மறைந்து ஓட வேண்டும். தொட்ட வேலை முடிந்த பின் மறவாது கடையை முறையாக பூட்டி கடமையை முடிக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரம் தொடங்கி குறிப்பிட்ட நேரம் முடித்து குறிப்பிட்ட தொகையை மாதம் மாதம் பெற்றுக்கொள்ளும் போது கிடைக்கின்ற சந்தோஷத்தின் உணர்வு எப்படி இருக்கும் என்பதை அவள் வார்த்தையால் வர்ணிக்க முடியாத ஆனந்தத்தை அவள் பெற்றுக்கொள்ளுவாள். வரதேவிக்கு மெல்ல மெல்ல ஜெர்மனிய நாடு தன்னுடைய நாடாகி போனது. இந்த நாட்டை விட்டு எந்த நாடு போனாலும் இந்த திருப்தியை வரதேவி பெற்றுக்கொள்ள முடியாது என்ற நிலை அவளுக்கு ஏற்பட்டு விட்டது. தொழில் ஒரு புறம், தன் சேவை மறுபுறம் என வரதேவி வாழ்வு வசந்தமானது. சனிக்கிழமைகளில் தமிழ் பாடசாலை வளர்ச்சியிலே முழு பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டாள். எதிர்கால தமிழ் வாரிசுகளின் தமிழ் அறிவு பெருக்கம் அவள் உள்மூச்சாய் சுவாசமானது. பெண்ணை மனைவியாய் பார்க்கும் பண்பினின்று சற்று விலகி அவளை அறிவுடையவள் என்னும் பண்பில் நோக்கும் பாங்கிலே கரண் தமிழ் பாடசாலையை வரதேவி பொறுப்பிலேயே விட்டுவிட்டான். தன்னுடைய வேலை நேரம் போக மீதமுள்ள நேரத்திலே தமிழ் பிள்ளைகளின் பெற்றோர் விருப்பப்படி அப்பிள்ளைகளுக்கு வீடு வீடாக சென்று ஆங்கில வகுப்புகள் எடுத்தான். இதனால் இருவருக்கும் தமிழர்களின் உறவு வலுத்தது. அறிவுடையவர்கள் தம் அறிவை மேம்படுத்தி உறவுகளை வலுப்படுத்தி ஆதாயம் பண்ண பார்த்தல் இயல்பு. இதன்படிதான் ஆதரவாய் பலருக்கு உதவிகளை செய்வதற்கு கரண் தயங்கியது இல்லை. அதன் மூலம் தனக்கு வருவாய் குறையாத வாழ்வை தேடிக்கொண்டது அவன் புத்திசாலித்தனமாய்ப்பட்டது. எதிர்கால வாழ்வை நலமாக வாழ சாஸ்திரம் பார்த்தல் எம்மவருடைய நம்பிக்கை. இந்த கலை கற்ற கரண் இதன் மூலமாக வருவாய் பெற்றுக்கொள்ள அவர்கள் அழைப்பின் பேரிலே தெரிந்தவர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு சாஸ்திரம் பார்த்து சொல்லும் வழக்கத்தை வைத்திருந்தான். அதன் மூலமாக பணமும் சேர்த்தான். பணம் என்பது ஒரு கேடு கெட்ட நோய் கிருமி. தன்னில் அளவுக்கு மீறி ஆசை கொள்பவர்களை ஆட்டி படைக்கும். அதை தேடிச் செல்லும் மனிதர்களை பைத்தியமாக்கும்.
சூழலையும் சுற்றத்தாரையும் நோகடிக்கும். படுகுழியில் விழுத்திவிட்டு பார்த்து ரசிக்கும். பை நிறைய காட்சியளிக்கும். பகட்டாக திட்டம் போட்டு வெளியகற்றும் போது முழுமையாக கலன்று கொண்டு இன்னும் வேண்டும் என்று எட்ட நின்று கைகட்டி அழைக்கும். பணம் இருக்கிறதே, அதனுடன் சரியான முறையில் பழகி அவதானமாக தொட்டுக்கொண்டால் மட்டுமே கூட இருந்து வாழ வைக்கும். கரண் பணம் தேட வழிவகைகள் பல அறிந்திருந்தான். தமிழர்கள் தம்மை வெளிப்படுத்துவதில் போதைமிக்கவர்கள். கல்வியால் உயர வேண்டும் என்பதில் ஆசை மிக்கவர்கள். கலைகளால் பிரகாசிக்க வேண்டும். இருக்கும் தம்முடைய பிள்ளைகள் கற்ற கலைகளை காட்டி அவர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதில் அலாதி பிரியமுள்ளவர்கள். இது கரண் வாழ்வுக்கு வசந்தமானது, வழிகாட்டியது. அண்ணா, கொஞ்சம் வீட்டை வாரீங்களே, என்ற மகன் கீபோர்ட் பழக ஆசைப்படுறான், வந்து சொல்லிக் கொடுப்பீங்களே என்று அழைப்பு வரும். அதற்கேற்ப கரணும் அவர்கள் வீடுகளுக்கு போய் மாதம் மாதம் பணம் பெற்று தன் வசதியை பெருக்கிக் கொண்டான். மன்மதராசா மன்மதராசா கன்னி மனச கொல்லாதே. இது கரண் தொலைபேசி அழைப்பு. முற்காலத்தில் வீட்டில் மட்டும் துணுதனக்கும் தொலைபேசி இப்போது சட்டப்பைக்குள்ளிருந்து கூவி கூவி அழைக்கும். அது வில்லங்கத்தையும் இழுத்து கொண்டு வந்துவிடும். விபரீதத்தை காட்டும், சிக்கலிலும் முடியும். சிறப்பாய் பல நன்மைகளும் தரும். அது தேவை, ஆனால் தேவையும் இல்லை. எந்த தொழில்நுட்ப சாதனங்களையும் அவதானமாக கையாளும் போதே அதன் பயன்பாட்டை பெற முடியும். கரண், என்ற மனுஷியும் பிள்ளைகளும் ஸ்ரீலங்காக்கு இந்த வருஷம் சம்மர் ஹாலிடேக்கு போக போறாங்களா? நீங்கள் மலிவாக டிக்கெட் செய்து கொடுக்குறீங்களாமே, ரவி சொல்லிச்சு, எங்களுக்கும் செய்ய வேணும், எப்படி நீங்கள் வர்றீங்களே, இல்லாட்டி நான் வரட்டே என்று சதீஷ் தொலைபேசி மூலம் கரணுக்கு அழைப்பு விடுத்தான். பிரச்சனை இல்லை, நான் வீட்டுக்கு வாரேன் என்று கூறியபடி அவர் அழைப்பின் பேரிலே சதீஷ் வீட்டுக்கு கரண் சென்றான். அவர்கள் ஆசையுடன் பரிமாறிய உணவுகளை ருசி பார்த்தான். பேசிக் கொண்டிருக்கின்ற போதே சதீஷினுடைய மகன் வீட்டிற்குள் நுழைந்தான். சதீஷ், இது உங்கள் மகனா? ஓம், அபிட்டுவ 13ஆம் வகுப்பு படிக்கிறான். பாருங்கள் சதீஷ், இவன் ஒரு காலத்தில் பிரபல்யமாக வருவான், குறிச்சு வச்சு கொள்ளுங்கள். ஆனால் தான் விரும்பியவளைத்தான் அவன் கல்யாணம் செய்வான். அளந்த பார்வையில் எதிர்காலத்தை அளவிட்டு கரண் கூறிய போது ஆர்வமடைந்த சதீஷினுடைய மனைவி சாரதாவும், சாத்திரம் சொல்வீங்களா அண்ணா? என்ற மகளின் குறிப்பையும் ஒருக்கா பார்த்து சொல்றீங்களா? அவக்கு ஒரு வரனும் சரியாக அமையதில்லை என்று கேட்டுக்கொண்டாள். கரணும், குறிப்பை தாருங்க தங்கச்சி, பார்த்துடுவோம் என்று கேட்டான். கொடுத்த குறிப்பை சில மணி நேரம் கணக்கிட்டு பார்த்த கரண், என்ன கதைக்கிறாய் பிள்ளை, இப்போ ஒரு சம்பந்தம் வந்திருக்க வேணுமே, இந்த கல்யாணம் பிள்ளைக்கு சரி வரும் என்ற பலன்தான் ஓடிக்கொண்டிருக்குது என்று கரண் சொன்னபோது சதீஷ் சாரதா தம்பதியினர் அதிர்ந்து விட்டனர். இதெல்லாம் சாத்திரத்தில் தெரியுமா? மனிதன் வாழ்க்கை சந்தர்ப்பம் சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொண்டிருக்கிறது, அது முன்னமே முடிவு செய்யப்பட்டது போலல்லவா இருக்கிறது என்று சாத்திர சம்பிரதாயத்தில் எள்ளளவும் நம்பிக்கை இல்லாத சதீஷ் தனக்குள்ளே கேட்டுக்கொண்டான். ஓமண்ண, ஒரு சம்பந்தம் வந்திருக்கிறது, ஆனால் இது சரி வருமோ என்று யோசிச்சு கொண்டிருந்த நாங்கள் அந்த பெடியன்ற குறிப்பும் இருக்கு, அதையும் தாரன், ஒருக்கா பார்த்து சொல்லுங்க, நீங்க கேட்கிற காசை நாங்க தாரோம் என்று சொன்ன சாரதா மகளுக்கு பார்த்தவரனுடைய சாதகத்தை கரணிடம் நீட்டினாள். சதீஷும், இந்த ஜெர்மன்காரர் எல்லாம் சாத்தம் பார்த்து தானே கல்யாணம் செய்றாங்க, பத்து பொருத்தம் பார்த்து செய்து வச்ச எங்கடையெல்லாம் நல்லா சேர்ந்துதானே வாழுதுகள், வாழ்க்கை எப்படி பொறுப்புணர்ச்சியுடன் பொறுமையுடன் வாழ வேண்டும், விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று உன்ற மகளுக்கு சொல்லிக் கொடு. பெடியன் எப்படி பழக்க வழக்கம் உள்ளவன் என்று கொஞ்ச நாளைக்கு பிள்ளையிட அம்மாவை நோட்டமிட்டு நடக்கிற வேலையை பாரு, அதை விட்டு போட்டு சும்மா இந்த தேவையில்லாத நம்பிக்கையெல்லாம் என்று தன்னுடைய பக்க நம்பிக்கையை சதீஷ் சொன்னான். இவர கதையை விடுங்கன்னு, இதுக்கும் ஏடா கூடமாத்தான் கதைப்பார், கல்யாணம் என்றா நாளும் பார்க்கத்தான் வேணும், அதுக்கு எங்கட சம்பிரதாயங்களை விடுறதே, நாளை கொண்டு நடந்துட்டா நினைச்சு நினைச்சு கவலைப்படுறதே என்றாள் சாரதாவும். என்னவாவது பண்ணி தொலை என்றபடி சதீஷ் ஒதுங்கிக் கொள்ள குறிப்பி பார்த்த கரணம் இருவருக்கும் நன்றாய் பொருந்துகிறது என்பதற்கான காரணங்களை விளக்கி சொன்னார். சதீஷும் மற்ற பக்கம் இருந்தவாறு சந்திரன் பகைக்கிறான், கேது ஒத்து போறார், இதெல்லாம் என்ன, இதையெல்லாம் பூமியை போல கல்லும் மண்ணாலும் கிரகங்கள், அதுக்கு இங்கே இருக்கிறவர்கள் என்ன சம்பந்தம் என்று நோண்டிக்கொண்டே இருந்தார். கரணம், சரிதான் சதீஷ், ஆனாலும் கிரகங்களுக்கும் சில குணாம்சங்கள் இருக்குத்தானே, இவற்றை மனிதர்கள் போல பாவனை பண்ணி பேசுகிறோம். சந்திரனுக்கும் கடல் அலைகளை இழுத்தெடுக்கிற சக்தி இருக்குது, பார்த்திருக்கிறீங்களா? காலத்திலே கடல் அலைகளை எப்படி மேலெழும்ப வைக்கிறது பார்த்தீங்களா? புராண காலத்திலே மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் நடவடிக்கைகள் பாரதூரமாக இருப்பதை அறிந்திருக்கிறீர்கள் தானே? இதே போல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கிறது. சும்மா நமது முன்னோர்கள் இதையெல்லாம் கணித்து வச்சிருக்கிறார்கள். இப்போது விஞ்ஞானிகள் சேட்டலைட் அனுப்பி அறிந்த விடயங்களை எங்கள் முன்னோர்கள் நிலத்தில் இருந்தபடி கணித்திருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ இருக்கின்றன. எனக்கு பிரச்சனை இல்லை, தங்கச்சி கேட்டதுக்காக பார்த்து சொன்னேன் என்றார்.
சதீசும், இல்ல கரண், எனக்கு இதில் ஒன்றுமே நம்பிக்கை இல்லை. இதொன்றும் பார்க்காத சனங்களும் நிம்மதியாத்தான் வாழுதுகள். நாம இதுகளை பார்த்து நிம்மதி கெட்டு போயிருக்க வேண்டும். நடக்கிறது நடக்குந்தானே என்று இருப்பதுதான் என்ற பொலிசி. இவக்கு இதுகள் எல்லாம் நம்பிக்கை, நான் அதில் ஒன்றும் தலையிடுறதில்லை. பிறகு என்ன, கரிஞ்சு கொட்டிக்கொண்டே இருப்பா என்றான். சாத்திரம் பார்த்த பணத்துடன் விவரங்களை சேகரித்து விமான டிக்கெட்டுக்கான முற்பணத்தையும் பெற்றுக்கொண்டு விடைபெற்றான் கரண். இவ்வாறு ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு அனுபவங்கள், அவற்றின் மூலம் நல்ல பேரையும் கெட்ட பேரையும் சில சமயங்களிலே பெற வேண்டிய சூழ்நிலை கரனுக்கு ஏற்படுவது நிஜமாகிறது. அடுத்த அங்கத்திலே பணம் என்ன பாடுபடுத்துகின்றது என்பதை தொடர்ந்து இந்த காணொளியை கேட்டு அறிந்து கொள்ளுங்கள். இதற்கு முன்னுள்ள அங்கங்களின் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலே போட்டிருக்கின்றேன். அதை நீங்கள் அழுத்தி இதன் முன்னுள்ள அங்கங்களை நீங்கள் கேட்டு அறியலாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடையும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் கதை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ண வேண்டும். அப்போது இலகுவாக இந்த காணொளிகளை நீங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.